Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relations and functions அப்படின்ற சாப்டர்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல செவன்த் சம் பார்க்குறோம். ஓகேவா? செவன்த் சம் பார்க்கலாம். ஓகே, செவன்த் சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, படிங்க ஃபர்ஸ்ட். அண்ட் ஓப்பன் பாக்ஸ், திறந்திருக்கிற ஒரு பெட்டி, is not to be made from a square piece, is to be made from a square piece of material. ஒரு ஸ்கொயரான பீஸ் மெட்டீரியல்ல இந்த ஓப்பன் பாக்ஸை செய்ய போறாங்க, செஞ்சிருக்காங்க, அப்படி வச்சுக்கலாம். ஓகே, அப்ப twenty four centimetre on a side, ஒரு சைட்ல இருபத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்ஸ். ஓகே, இப்ப அது நம்ம வந்து ஈக்குவல் பார்ட்ஸ், ஈக்குவல் ஸ்கொயர்ஸை கட் பண்றோம். ஓகேவா? By cutting equal squares from the corners. இந்த கார்னர்ஸ்ல இருந்து ஈக்குவலான ஸ்கொயர்ஸ், இதை பாருங்க, ஈக்குவலான ஸ்கொயர்ஸா இருக்கா? ஏதாச்சும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதா? இல்லையே, பாத்தீங்களா? ஓகே, அப்ப turning up the sides as shown in the, இங்க பாத்தீங்களா, இங்க காட்டியிருக்காங்க இல்லையா, இதே மாதிரி சைட்ஸை வெட்டி கட் பண்ணி, இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு என்ன பண்றாங்களா, மடிக்கிறாங்களா, பாக்ஸ் மாதிரி செய்யறாங்க. புரியுதா? Okay, express the volume of the box as a function of x. Volume of a box நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ்ல ரெப்ரசென்ட் பண்ணோம், அவ்வளவுதான். புரியுதா? பண்ணிடலாமா? ஓகே, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்மால் கட் பண்றாங்களே அந்த ஸ்கொயருக்கு எக்ஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்க. தோ இந்த பக்கமும் எக்ஸ், நாலு பக்கமும் எக்ஸ். ஓகேவா? சின்ன சின்ன ஸ்கொயர் சிமெட்ரிக்கலா இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு. ஓகேவா? சேம் சைஸ்ல இருக்க ஸ்கொயர்ஸ். ஓகே, கண்டுபிடிக்கலாமா? இப்ப இதோ இந்த ஃபுல் இதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனா இது இதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எவ்வளவு வருது, twenty four minus two x. ஏன்னா இதுவும் எக்ஸ் இதுவும் எக்ஸ், புரிஞ்சுதா? அதனால இந்த ரெண்டு எக்ஸையும் இதுல இருந்து நம்ம என்ன பண்றோம், சப்ட்ராக்ட் பண்றோம், வெளியே எடுத்துட்டு வந்துடுறோம். அப்ப டுவெண்ட்டி ஃபோர்ல ரெண்டு எக்ஸ் போச்சுன்னா எவ்வளவு இருக்குமோ அவ்வளவுதான். அப்ப எக்ஸ் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் கண்டுபிடிக்க கூடாது, அந்த வால்யூமை ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ்ல எழுத சொல்றாங்க, அவ்வளவுதான். நீங்க எக்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கவே வேணாம். ஓகே, போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஹைட். ஓகேவா? இதை வந்து ஹைட், ஹைட்னு சொல்லுவாங்க, ஹெச். ஓகே, ஓகேவா? ஓகே, தோ இது இருக்கு இல்லையா, இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பிரெத்துன்னு சொல்லுவாங்க, பி. இது இருக்கு இல்லையா, இத லென்த்துன்னு சொல்லுவாங்க, எல். ஓகேவா? இது லென்த்து, இது பிரெத்து, இது ஹைட், அவ்வளவுதான். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, இதுதான் ஹைட்டு.
ஓகேவா? இதுதான் லென்த்து, இது பிரெத்து. புரியுதா? இங்க இருக்கு இல்லையா, அதுதான் சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஹைட் என்ன, லென்த் என்ன, பிரெத் என்ன? இல்ல லென்த்தும் பிரெத்தும் சேம் தான், ஏன்னா இது ஒரு ஸ்கொயர், எல்லா சைட்ஸும் ஈக்குவலா தான் இருக்கும். ஓகே, அப்ப H is equal to height என்னது? ஹைட் என்னவா இருக்கும்? எக்ஸா இருக்கும் இல்லையா? இது நம்ம எக்ஸ்ன்னு சொல்லலாமா? எக்ஸ் தானே இது, இதோ கொடுத்துருக்காங்களே எக்ஸ். ஓகேவா? ஹெச் வந்து எக்ஸ், எல் வந்து twenty four minus two X. Okay, அப்ப B breadth, length breadth. Okay, twenty four, அதே twenty four minus two X தான், ஏன்னா எல்லா சைட்ஸுமே ஈக்குவல் தான், லென்த்தும் பிரெத்தும் ஈக்குவல். நம்மள வந்து வால்யூம் கண்டுபிடிக்க சொல்றாங்க அந்த பாக்ஸ்க்கு, அதனால நம்ம எப்படி யூஸ் பண்றோம்? ஹைட் கண்டுபிடிச்சாச்சு, லென்த்து கண்டுபிடிச்சாச்சு, பிரெத்து எடுத்து எழுதிக்காச்சு. ஓகேவா? இப்போ வால்யூம், வால்யூமோட ஃபார்முலா என்ன? வால்யூம் நம்ம வந்து கேபிட்டல் வில டினோட் பண்ணுவோம். Length into breadth into height இப்படி எழுதலாமா வால்யூமை? இதான ஃபார்முலா. இது தெரியலன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ அப்படியே இதை எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்றோம். லென்த் இருக்கிற இடத்துல twenty four minus two X substitute பண்றோம், பிரெத் இருக்கிற இடத்துல twenty four minus two X substitute பண்றோம், அதுக்கப்புறமா ஹைட் இருக்கிற இடத்துல எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்றோம். அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணி எழுதுனீங்கன்னா ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ்ல உங்களுக்கு வால்யூம் கிடைச்சிரும். பண்ணலாமா? டுவெண்ட்டி ஃபோர் ஃபர்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோரை வச்சு இந்த டுவெண்ட்டி ஃபோரையும் இந்த டூ எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணோம். பண்ணலாமா? பண்ணுங்க. Twenty four twenty four are எவ்வளவு? Twenty four twenty four are five seventy six. அதுக்கப்புறமா twenty four into two minus two எக்ஸ்னா forty eight X. ஓகேவா? இப்போ டூ எக்ஸால டுவெண்ட்டி ஃபோரையும் my two எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணோம். பண்ணலாமா? தெரியல உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன் ப்ராக்கெட்குள்ள எப்படி மல்டிப்ளை பண்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வச்சு டுவெண்ட்டி ஃபோரையும் டூ எக்ஸ் பண்ணோம், அப்புறம் டூ எக்ஸை வச்சு டுவெண்ட்டி ஃபோரையும் டூ எக்ஸை பண்ணோம். ஓகேவா? ஒன்று ஒன்றா பண்ணணும். இப்போ டூ எக்ஸ் வச்சு பண்ணலாம். Two x minus twenty four minus forty eight x plus two minus two x minus two x ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் பிளஸ் ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குமா? ஏன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஆயிடும், டூ டூ ஃபோர் ஆயிடும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு தனியா ஒரு எக்ஸ் இருக்கு பாருங்க வெளியில, ஹைட்டு, புரியுது? அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இந்த எக்ஸை வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ண என்ன வரும்? ஃபர்ஸ்ட் இங்க மல்டிப்ளை பண்ணலாம். இது வந்து பவர் அதிகமா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட்ல எழுதிடுவோம். ஃபோர் எக்ஸ் கியூப் ஆயிடுமா? ஸ்கொயரோட எக்ஸ் மல்டிப்ளை பண்ணா கியூப் ஆயிடும். அதுக்கப்புறமா forty eight x forty eight x add பண்ணா என்ன வரும்? Forty eight x forty eight x minus ninety eight x, அது கூட ஒரு எக்ஸை மல்டிப்ளை பண்றீங்க. புரியுதா? புரியலையா? ஒருவேளை உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஆர்டராகவே எழுதுறேன். இன்னொரு ஸ்டெப் கூட போட்டுக்கலாம். Ninety six x plus five seventy six இப்படி இருக்கு. எக்ஸை நீங்கள் மல்டிப்ளை பண்றீங்க, அவ்வளோதான். பண்ணலாமா?
Four x cube minus ninety six x square plus five seventy six x. இதுதான் வால்யூம். ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸில் இருக்குது, எக்ஸோட ஃபங்க்ஷனாக இருக்குது வால்யூம். புரியுதா? எழுதியாச்சா? Therefore volume in in form of x function, எக்ஸை வந்து ஒரு ஃபங்க்ஷனாக வால்யூம் எழுதியிருக்கோம். புரியுதா? இதுதான் செவன்த் சம். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? லென்த்து, பிரெத்து, ஹைட் கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் வால்யூம் கண்டுபிடிச்சோம். வால்யூமோட ஃபார்முலா இதுதான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்கொயர் பீஸ் ஆஃப் மெட்டீரியல் வச்சு ஓப்பன் பாக்ஸ் செய்ய போறாங்க. அதோட சென்டிமீட்டர் மட்டும் கொடுக்குறாங்க. சைடோடது எல்லா சைட்ஸும் ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால லென்த்தும் பிரெத்தும் ஈக்குவல். அதை வச்சு நம்ம ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸில் ஒரு வால்யூம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? புரிஞ்சுதா? எனி டவுட்ஸ் கேளுங்க. Thank you.